ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு அழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. 902 square feet of லேண்டில் ஒரு 2 bhk உங்களுக்கு நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஓப்பன் கார் பார்க்கிங் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஓப்பன் கார் பார்க்கிங் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு எலிவேஷன் கொண்ட வீடு தாங்க. நல்ல ஒரு சூப்பராகவே வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து எலிவேஷன் டைல்ஸ்லாம் நல்லா அழகாக ஒட்டியிருக்காங்க. மேலே வந்து பர்குலா டிசைனு உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட்டில் நல்ல ஒரு பெரிய சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னே இது பைக் பார்க்கிங், உள்ள வீட்டுக்குள்ளே நிறுத்திக்கலாம். இந்த சைடில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங். இது நம்மளோட கார் பார்க்கிங் தாங்க. இது ஒரு ஓப்பன் கார் பார்க்கிங்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா மேலே வந்து ஷீட் போட்டு கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க படிக்கட்டு கீழே. ஸோ டோரும் வந்து நல்லா ஒரு அழகான எலிகன்ட் ஸ்டைலில் டோர் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான தீம் தாங்க. ஒரு அக்வேரியம் தீமில் உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. 5க்கு 7ன்ற சைஸில் இருக்குது. இந்தியன் கிளாசெட்டு ஃபுல்லாகவே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 12க்கு ஒரு 14ன்ற சைஸில் ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா அழகாக இங்கேயும் ஃப்ரண்ட்லேயும் பண்ணியிருக்காங்க. இங்கே ஹாலுக்கும் நல்லா ஒரு எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே, லைட் ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போ இன்டீரியர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து அன்ஃபினிஷ்டாக இருக்குங்க. ஸோ ஃபினிஷ் பண்ணால் இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. இதுல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 11ன்ற சைஸில் கிச்சன். நல்ல அழகான ஒரு டைல்ஸு, சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இது டப்பு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக எஸ்எஸ்ல வந்து நல்லா அழகாகவே இருக்குங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் ஃபுல்லாக கிரானைட்டில் இருக்குது. ஃபுல்லாக மாடுலர் கிச்சன் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு உங்களுக்கு வந்து ஆர்ஓக்கு எல்லாத்துக்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு செட் பேக் ஏரியா. சைடில் 3 ஃபீட்டுக்கு செட் பேக் ஏரியா இருக்குங்க. நல்லா அழகான ஒரு கிச்சன் தான். நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இங்கே வந்து பூஜை ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அழகான ஒரு லைட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம். பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். இது ஒரு அட்டாச் டாய்லெட் கொண்ட ஒரு டோரு. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு 902 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. சீலிங் வரைக்குமே டாய்லெட்டில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 5க்கு ஒரு 6ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது வித் வென்டிலேஷனோட. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கபோர்டும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11ன்ற மாதிரி இருக்குங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கு நல்லா ஒரு அழகான விண்டோ கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்றது பார்த்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா போரூர் டு குன்றத்தூர் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இருக்குங்க. கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்குங்க. எல்லா கம்யூனிட்டிஸும் நியர்பையில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.